தமிழகத்தில் தற்போது பேசுபொருளாகி இருப்பவர் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பியாக suntharesan அவர்கள். இவருக்கு வழங்கப்பட்ட போலீஸ் வாகனமான ஜீப்பை பறித்துக் கொண்டதால் suntharesan வீட்டிலிருந்து நடந்தே அலுவலகத்திற்கு சென்ற வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பினார் பாஜக முன்னாள் தலைவர் annamalai. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்க தொடங்கியது. குறிப்பாக காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் டிஎஸ்பி சுந்தரேசனிடமிருந்து வாகனம் பறிக்கப்படவில்லை என செய்தியாளர்களிடம் காவல்துறை உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த விஷயம் பூதாகரமானது. இதற்கிடையே தான் செய்தியாளர்களை சந்தித்த டிஎஸ்பி suntharesan பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் சிவகாஞ்சியில் கஸ்தூரி என்பவருடைய மரணத்தில் காவல்துறையின் சித்திரவதை இருக்கிறது. இதில் பல உயரதிகாரிகள் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்ற விசாரணை ஆய்வு முடிவை மாநில மனித உரிமைகள் ஆணையரும் கேரள உயர்நீதிமன்ற நீதிபதியுமான மணிக்குமார் என்பவரிடம் ஒப்படைத்தேன். அவர் அதை மாநில அரசுக்கு அனுப்பினார். அதற்கு பிறகு உடனடியாக என்னை அந்த ஊரிலிருந்து மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கத்துறைக்கு மாற்றினார்கள். ஒன்பது மாத கால என் பணியில் ஆயிரத்தி இருநூறு வழக்குகளை பதிவு செய்திருக்கிறோம். எழுநூறு நபர்களை கைது செய்திருக்கிறோம். கஞ்சா வழக்குகள், மதுவிலக்கு வழக்குகள் போன்ற அனைத்து மாநில அரசின் உத்தரவுகளையும் எஸ் பி ஸ்டாலின் உள்ளிட்ட பலரின் உத்தரவுகளையும் மிகச் சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். எனது வாகனம் பறிக்கப்படவில்லை என்றால் நான் ஏன் நடந்தும் பைக்கிலும் வேலைக்கு செல்ல வேண்டும்? இதற்கெல்லாம் முக்கிய காரணம் எஸ் பி ஸ்டாலின் ஐபிஎஸ் சிறப்பு ஆய்வாளர் பாலச்சந்திரன். இந்த பாலச்சந்திரன் என்னை மட்டுமல்ல பல அதிகாரிகளை துன்புறுத்துகிறார், பணி செய்ய விடாமல் தடுக்கிறார். இதெல்லாம் காவல்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். என்னிடமிருந்து வாங்கிய வண்டி எஸ்கார்டுக்காக கூட பயன்படுத்தப்படவே இல்லை. அது ஒரு ஓரமாக நிறுத்தப்பட்டிருந்தது. பத்தாம் தேதியிலிருந்து என்னிடம் வண்டி இல்லை. மாவட்ட எஸ்பிக்கு என்னிடம் வண்டி இல்லை என தெரிவித்தேன். அதற்கு பிறகு எனக்கு ஓட்டவே முடியாத ஒரு வண்டியை கொடுத்தார்கள். அந்த வண்டியை ஓட்டும் பொழுதெல்லாம் பயங்கரமாக புகை வந்து கொண்டிருந்தது. அது சாலையில் ஓட்டுவதற்கு ஏற்ற வண்டியாகவே இல்லை. என்னுடைய டிரைவர் கூட இந்த வண்டி ஓட்டவே முடியாது என மறுத்துவிட்டார். அதற்கு பிறகு பைக்கில் என்னுடைய கடமையை செய்வதற்காக புறப்பட்டு விட்டேன். இந்த செய்தியெல்லாம் ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் வரை தெரியும். ஒரு நாளுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை பைக்கில் பயணம் செய்து எனக்கு முதுகுவலியே வந்துவிட்டது. இதை தெரிவித்த பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதற்கு பின்னால் இரண்டு உயரதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று, ஒன்று உளவு பிரிவைச் சேர்ந்த I G Senthilvel I P S, A D G P Davidson. ஆய்வாளர் பாலச்சந்திரன் மணல் கொள்ளை, மதுவிலக்கு போன்ற நடவடிக்கையின் போது ஆட்களிடமெல்லாம் பணம் பறித்துக் கொண்டிருக்கிறார். நிறைய பேர் மீது பொய் வழக்குகளை பதிவு செய்கிறார். அவர் நேர்மையற்ற அதிகாரி. அவர் தவறான தகவல்களை எஸ்பிக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் இருக்கும் போது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்லை, மக்கள் விழிப்புணர்வோடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இந்த அரசை நெருக்கடிக்குள் கொண்டு வருவது உயரதிகாரிகள் தான் என கூறியுள்ளார். இது குறித்து பொதுநல வழக்கு கொடுக்க முடிவெடுத்துள்ளார்கள். மேலும் மத்திய அரசு மற்றும் மத்திய மனித உரிமை குழு சிறப்பு குழுவை நியமித்து விசாரிக்க கோரிக்கை வைத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேர்மையான டிஎஸ்பிக்கு சமூக வலைதளங்களில் ஆதரவு குவிந்து வருகிறது.